om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கு தேவையானது என்ன? எது கொடுத்தால் உன் வாழ்க்கை அழகாய் அற்புதமாய் சந்தோஷம் நிறைந்ததாய் மாறும் என எல்லாவற்றையும் அறிந்ததால் தான் குபேர யோகத்தோடு உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். அலட்சியம் செய்யாமல் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள வந்துவிட்டாய்தானே. இந்த வாய்ப்பை தவறவிடாமல் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்கும் நொடியிலிருந்தே உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் உன் வாழ்வில் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஆபத்துகள் எல்லாம் விலகி போய் உனக்கு தேவையான எல்லா சந்தோஷங்களையும் எல்லா அதிர்ஷ்டங்களையும் மன நிறைவாய் நீ பெற்று விடுவாய் என் செல்வமே. இப்போது உனக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்காமல் நீ கஷ்டப்படுகிறாய் என்பது எனக்கு தெரியும். வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்து விட்டால் அதில் எந்த சுவாரஸ்யமும் இருக்காது என்பதால் தான் போராடி போராடி நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வில் உன் போராட்டங்களை முடித்து வைத்து இப்போது வெற்றிக்கு மதிப்பு கொடுக்கப் போகிறேன். எல்லாமே சில காலம்தானே, இதை சரியாக புரிந்து நடந்து கொள். இனி எந்த கஷ்டமும் துன்பமும் உன்னை நெருங்காமல் எல்லா சந்தோஷங்களும் உன்னை தேடி வரப்போகிறது. ஒரு செயலை செய்வதிலெல்லாம் வெற்றி கிடைத்து விடாது என் செல்வமே. அதை முழு மனதோடு மகிழ்ச்சியாக நீ செய்தால்தானே வெற்றி கிடைக்கும். இப்போது நீ செய்யக்கூடிய செயலையும் அடையப்போகிற வெற்றியையும் முழு மனதோடு புன்னகையோடு எதிர்கொள்ள தயாராகு. ஒருபோதும் யாரிடமும் போய் உன்னை பற்றிய தன்னிலை விளக்கம் கொடுக்கவோ அல்லது நீ செய்தது சரி, உன் மனதில் நல்ல எண்ணம்தான் இருக்கிறது, நீ சரியான காரணத்தோடு தான் இதை செய்தாய் என்பதை புரிய செய்யவோ அவசியமில்லை என் செல்வமே. ஏனெனில் உன்னை சரியாக புரிந்து கொண்ட, உன் மீது உண்மையான அன்பு கொண்ட ஒருவருக்கு உன்னை பற்றிய விளக்கம் அவசியமே கிடையாது. இன்னொரு பக்கம் உன்னை பிடிக்காத ஒரு நபர், உன்னை வெறுக்கக்கூடிய ஒரு நபர் நீ என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகவும் இருக்க மாட்டார். அதனால்தான் யாருக்கும் நீ தன்னிலை விளக்கம் சொல்லி தவிக்க வேண்டாம் என்று சொல்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை பார்த்து கொண்டு கூட உனக்கு நெருங்கிய உறவினர்களே ஒரு சிலர் அமைதியாக இருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். நீ கவலை கொள்ளாதே. யாருக்கு எப்போது எதை புரிய வைக்க வேண்டுமோ அதை சரியான விதத்தில் புரிய வைப்பேன். உனக்கு ஒரு அநீதி நடக்கிறது என தெரிந்தும் கூட அதை பார்த்து கொண்டு வன்முறையை கண்டு அமைதியாய் இருப்பதும் கூட ஒரு வகையில் வன்முறைதானே. உனக்கு கெடுதல் நடக்கிறது என்று தெரிந்த பின்பும் உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அதை தடுக்கவாது வந்திருக்கலாம். அதையும் செய்யாமல் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு உண்மையையும் நீ பட்ட கஷ்டத்தையும் நான் உணர்த்துவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ எல்லார் மீதும் உண்மையான அன்பும் பாசமும் வைத்திருப்பதால் தான் இப்போது உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவதற்காகவே உன்னை தேடி வந்துள்ளேன். இனி ஒருபோதும் கடன் பிரச்சனையோ பண பிரச்சனையோ மன கஷ்டமோ உன் வாழ்வில் வராத அளவிற்கு எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை மீட்டெடுக்கப் போகிறேன். உனக்கு தேவையான அனைத்தையும் காசாகவும் பணமாகவும் செல்வமாகவும் நான் கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே.
உச்சிக்கு சென்றவன் தானே பயந்து பயந்து காலை எடுத்து வைக்க வேண்டும். நீ தரையில் நிற்பவன் தைரியமாகவே நடந்து போகலாம். உனக்கு எந்த தோல்வியும் வராது. நீ தடுமாறி விழுகவும் மாட்டாய். இப்போது நீ என்ன செயலை செய்ய நினைக்கிறாயோ அதை தைரியமாய் துணிந்து செய். உன்னுடைய சகிப்புத்தன்மையை தீன் சீண்டிக்கொண்டே இருக்கும் சில பேருக்கு அதற்கு உரிய பதிலை நான் கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் அவர்கள் என்னவெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தார்களோ, எப்படிப்பட்ட வார்த்தைகளால் சுட்டு உன் மனதை காயப்படுத்தி ரணமாக்கினார்களோ, அதற்கெல்லாம் பதிலாக யாராலும் சரி செய்ய முடியாத அளவிற்கு அவர்கள் வாழ்வில் நான் துன்பத்தை கொடுத்து அவர்களை திருத்தத்தான் போகிறேன் என் செல்வமே. உன்னை வேதனைப்படுத்தி மற்றவர்கள் அனுபவித்த இன்பம் எல்லாம் இப்போது அவர்களுக்கே வரப்போகிறது. இனி மேற்கொண்டு அவர்கள் ஆயுட்காலம் முழுவதுமே யாருக்கும் தவறு செய்யவும் மாட்டார்கள். உனக்கு செய்த கெடுதலை இன்னொருவருக்கு செய்ய நினைக்கவும் மாட்டார்கள். நீ இனி கவலையில்லாமல் உன் வாழ்க்கையை வாழலாம். உனக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்புகளையும் நானே அமைத்து கொடுக்கப் போகிறேன். தொலைந்து போன நாட்களையும் இழந்து போன விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. இருக்கின்ற இந்த மீதி நாட்களையாவது சந்தோஷமாக வாழ முயற்சி செய் என் செல்வமே. மற்றவர்களுக்கு வலியும் வேதனையும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டுதான் உன் செயல்களை நீ சிறப்பாய் செய்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ ஒருபோதும் யாரையும் காயப்படுத்தியோ கஷ்டப்படுத்தியோ பார்த்தது கிடையாது. யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாக இருந்ததும் இல்லை. இருந்தாலும் எல்லாரும் உன் மனதை கஷ்டப்படுத்துவதையும் காயப்படுத்துவதையும் நான் பார்த்து கொண்டுதானே இருக்கிறேன். உன்னிடம் இருக்கக்கூடிய குறைகளைத்தான் மற்றவர்கள் நோண்டி நோண்டி தோண்டி துருவி சொல்கிறார்களே தவிர தன்னிடமும் குறை இருக்கிறது என்பதை அவர்கள் கண்டுபிடிக்கவே கடினமாக இருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு அவர்கள் செய்யும் தவறுகளை நான் உணர்த்தி நீ செய்த நன்மைகளுக்கும் நல்ல செயல்களுக்குமான பலனாகத்தான் குபேர யோகத்தை உனக்கு கொடுக்க போகிறேன். உன்னை எதிர்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் துணிந்து தைரியமாக நில் என் செல்வமே. அதே நேரத்தில் உனக்கு அன்பை கொடுத்து பாசத்தை கொடுத்து உன்னை மதிப்பவர்களிடம் நீ பணிந்து நடந்து கொள். எல்லா விஷயங்களும் இனி உன் வாழ்வில் நல்லதாகத்தான் நடக்கும். உன் மனதுக்கு நிம்மதியை தரக்கூடிய விதத்தில் எல்லா விஷயங்களையும் நானே செய்ய போகிறேன். நீ எங்கெல்லாம் அதிகம் காயங்களையும் வலிகளையும் சந்தித்தாயோ அங்கிருந்துதானே உன் வாழ்க்கை பாடம் ஆரம்பமானது. எவ்வளவோ விஷயங்களில் கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து இப்போது உன் மனம் பழுதடைந்து போய் பக்குவமாய் வாழ ஆரம்பித்து விட்டாய். அதன் மூலமாக மற்றவர்களுக்கே அறிவுரை சொல்லக்கூடிய அளவிற்கு அனுபவமும் உனக்கு கிடைத்துவிட்டது என்பது எனக்கு தெரியும். காலம் காட்டும் பாதையில் கண்டதும் இருக்கும். நீ பார்க்கக்கூடிய விஷயத்திலும் செய்யக்கூடிய செயல்களிற்கும் எதிராக எல்லாரும் எவ்வளவோ கெடுதல்களையும் எவ்வளவோ தவறான விஷயங்களையும் செய்தாலும் அந்த வலையில் போய் நீ சிக்கிக் கொள்ளாதே என் செல்வமே.
கண்டதையும் காண்பதையும் பார்ப்பதையும் கேட்பதையும் எல்லாம் அப்படியே நம்பிவிடாமல் பார்ப்பதிலும் கேட்பதிலும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள். கெட்டதை பின்பற்ற ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையே அது சீரழித்துவிடும் என்பதை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை செய்து நல்வழியில் வாழப்பார். நீ நினைத்தது கிடைக்க வேண்டும் என்கிற ஆசை உனக்குள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அது நிலையாய் உன்னிடம் வந்து சேர்வதற்கு உன் அப்பன் முருகன் நான் உனக்கு துணை நிற்பேன். பக்குவப்பட்டு போயிருக்கிற இப்பொழுது உன்னுடைய மனதிற்குள் எல்லாவற்றையும் நிறைவாய் நான் கொடுப்பேன். மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய குறைகளை நீ பார்க்காதே என் செல்வமே. உனக்குள் இருக்கக்கூடிய நிறைகளை நான் எப்படி அதிகரிக்கிறேனோ அதே போல நீயும் மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் பார்க்க பழகு. மற்றவர்களுக்கு புரியாத அளவிற்கு ஒரு சிலர் கவர்ச்சிகரமான பொய்யை பேசிக்கொண்டு இந்த உலகில் நல்லவர்கள் போல் காட்டிக்கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன, யாருடைய உண்மை முகம் எப்படிப்பட்டது என்பதை விரைவில் நான் தோலுரித்து காட்டத்தான் போகிறேன். இதுவரை நடந்ததை பற்றி நீ யோசிப்பதை காட்டிலும் இனி என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என யோசிக்க பழகு. நீ நிச்சயமாக உயர்வான வெற்றியான வாழ்க்கையை வாழ்வாய். இனி நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படி நான் செய்து காட்டுவேன். மனிதர்களை நேசி, பொருட்களை தேவைக்கு பயன்படுத்து. அதை விட்டுவிட்டு அதற்கு எதிர்மாறாக பொருட்கள் மீது அதிக நேசம் கொள்வதும், நகை பணத்தை சேர்ப்பதில் அதிக ஆர்வம் கொள்வதும், மனிதர்களை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டு அவர்கள் தேவை முடிந்து போனதும் தூக்கி போடுவதெல்லாம் வேண்டாம் என் செல்வமே. தேவைக்கு மனிதனை பயன்படுத்திவிட்டு தூக்கி போடுபவர்களெல்லாம் ஒருபோதும் சொர்க்கத்திற்கு போக மாட்டார்கள். என் பிள்ளையான நீ நல்ல செயல்களை செய்ய பழகு. யாருடைய வேதனைக்கும் நீ காரணமாக இல்லாமல் இருந்தாலே நீ சாதனை செய்வதற்கு நான் காரணமாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் நிச்சயமாக உண்டாகும். அதற்காக தானே உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றும் வண்ணம் இது எல்லா செல்வங்களையும் உனக்காக கொண்டு வந்தேன். சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ ஆரம்பி. உன் காலம் முழுவதும் உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாய் வருவேன். om muruga.